இயேசுவும் ஆசி பெற்றவரே.
புனித மரியே, இறைவனின் தாயே.
இயேசுவின்
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
ஆண்டவரே இரக்கமாயிரும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாய் கேட்டருளும்.
கிறிஸ்துவே எங்கள் மன்றாட்டை நன்றாக கேட்டருளும்.
விண்ணகத்தில் இருக்கிற தந்தையாம் இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
உலகத்தை மீட்ட சுதனாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தூய ஆவியாகிய இறைவா,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
என்றும் வாழும் பிதாவின் திருசுதனாகிய இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் மேல் சிநேகமாயிரும்.
மேல் இரக்கமாயிரும்.
புனித கன்னித்தாயின் வயிற்றில் தூய ஆவியால் உருவான இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தேவ வார்த்தையான சுதனோடு ஒரே பொருளாய் ஒன்றித்திருக்கும் இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
அளவற்ற மகத்துவ பிரதானம் நிறைந்த இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைவனுடைய அர்ச்சிக்கப்பட்ட ஆலயமாய் இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
அதி உன்னத ஆண்டவரின் உறைவிடமான இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைவனின் இல்லமும் விண்ணக வாசலுமான இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
அன்பு தீ சுவாலித்தெரியும் சோலையான இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
தயாளமும் சிநேகமும் நிறைந்த இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
சகல புண்ணியங்களும் முழுமையாக நிறைய பெற்ற இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
எல்லா ஆராதனை புகழ்ச்சிக்கும் முற்றும் உரிய இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இருதயங்களுக்கெல்லாம் அரசும் அவைகளின் மைய இடமுமான இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
ஞானமும் அறிவும் நிறைந்த முழுநெறி செல்வமான இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
இறைத்தன்மை முழுமையாக பெற்று மகிழச் செய்யும் இயேசுவின் திரு இருதயமே,
எங்கள் மேல் இரக்கமாயிரும்.
நித்திய சிகரங்களில் இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் பாவங்களை மன்னித்து கேட்க பரிகாரமான இயேசுவின் திரு இருதயமே, சிந்தை அவமானங்களால் நிறைந்து மிகுந்த இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் பாவ செயல்களால் வேதனையுற்று வருந்திய இயேசுவின் திரு இருதயமே, மரணம் வரையும் கீழ்ப்படிந்திருந்த இயேசுவின் திரு இருதயமே, ஈட்டியால் குத்தி ஊடுருவ பெற்ற இயேசுவின் திரு இருதயமே, ஆறுதல் அனைத்தும் ஊற்றான இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் உயிரும் உயிர்ப்புமான இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் சமாதானங்களின் ஆனந்தமாகிய இயேசுவின் திரு இருதயமே, எங்கள் பாவங்களை பொறுத்தருளும் சுவாமி. இருதயத்தில் சாட்சியும் சாந்தமுள்ள இயேசுவே, எங்கள் இதயம் உமக்கு இதயத்துக்கு ஒத்திருக்க செய்தருளும். ஜெயிப்போமாக. என்றும் வாழும் எல்லாம் வல்ல இறைவா, உமது அன்பு திருமகனின் இதயத்தையும் அவர் பாவிகளுக்காக உமக்கு செலுத்தின பரிகாரத்தையும் வணக்கத்தில் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய அதே இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமென்.
இருபத்தி மாத்திரமே பேசிக் கொண்டிருந்தார். குன்றாத சத்தியமாம். ஆகையால் எங்கள் தாயே, உங்கள் உள்ளமெல்லாம் மகிழ்ந்து மிகுதியா நாங்கள் சாகிற வேளையில் எங்கள் ஆத்துமா மோட்ச பேரின்பத்தை அடைய கிருபை செய்தருளும். இருபத்தி இரண்டாம் நாளில் செய்ய வேண்டிய நற்கிரியையாவது ஞான வாசக புத்தகத்தை வாசிக்கிறது. புதுமை. பெரிய அல்போன்ஸ் என்பவர் சிறு வயதிலிருந்தே தேவமாதாவின் மீது அதிக பக்தி உள்ளவராயிருந்தார். தேவதாயை குறித்து தினமும் பற்பல ஜபங்களை வேண்டி அந்த சபையில் உட்பட்டு கல்வி சாஸ்திர மடத்துக்கு படிக்க போனார். அதில் இருக்கும் பொழுது மற்ற பிள்ளைகள் நல்ல படிப்புள்ளவர்களாய் இருக்கிறதை கண்டு கல்வி சாஸ்திரத்துக்கு தகுதியான புத்தி தமக்கு இல்லாததினால் மிகவும் மனம் தளர்ந்து அதை பொறுக்க முடியாதால் இரவிலே நித்திரை செய்யும் பொழுது.
எதிலும் போதாத மனம், ஏமாற்றங்களும் வேதனைகளும் சோர்வுகளும் நிறைந்திருக்க நம் அனைவருக்கும் வாழ்வு தருவது இயேசுவின் திரு இதயம் ஒன்றே. அவரது இதய அன்பு நாம் தகுதி உள்ளவர்களா என்றால் இல்லை. எனினும் தகுதியற்ற நம் அனைவருக்கும் நிலை வாழ்வை அளிக்கிறார் நம் இறைவன். அதுவே அவரது பெருந்தன்மை. இன்று நாம் எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் தன்னலமற்ற இதயம் என்ற தலைப்பில் சிந்திக்க தூய அடைக்கல மாதா அன்பியம் அன்போடு அழைக்கின்றது. புனித மார்கரெட் மரியம்மாவுக்கு காட்சி தந்த இயேசு அன்பினால் பற்றி எரிந்த தமது இதயத்தை காட்டி மனு குலத்திற்கு தமது அன்பையும் நிலை வாழ்வையும் உறுதிப்படுத்தினார். தன்னலமற்ற இந்த இதயம் தொலைந்து போனவர்களை தேடும், பாதிக்கப்பட்டவர்களை குணப்படுத்தும், மனக்கசப்பு உள்ளவர்களை வலுவாக்கும், தாழ்ச்சியுள்ளோரை உயர்த்தும். நம் அனைவரது வாழ்வும் தூய்மையாக இருக்க வேண்டும், நிறைவுள்ளதாக இருக்க வேண்டும். சோர்ந்து மனம் உடைந்து போன நமக்கு தஞ்சம் அளித்து பெருந்தன்மையோடு வாழ்வு தர அழைக்கின்றார். இயேசுவின் திரு இதயம் தரும் வாழ்வினை ஏற்றிட வரம் வேண்டி இத்திருப்பலியில் இணைவரும் வருகை பாடலுக்காக எழுந்து நிற்போம்.
கீதங்கள் முழங்கிட வாருங்களே, முழங்கிட வாருங்களே. புது உலகமைத்திட புது வழி படைத்திட அன்புடன் வாருங்களே.
விடுதலை ராகங்கள் விடியலின் கீதங்கள் முழங்கிட வாருங்களே. புது உலகமைத்திட புது வழி படைத்திட அன்புடன் வாருங்களே.
வாருங்கள் வாருங்கள் ஆலயம் வாருங்கள், அனைவரும் வாருங்களே, அனைவரும் வாருங்களே. அன்புக்காகவும் அமைதிக்காகவும் இயேசு மனுவானார். உண்மைக்காகவும்
அன்புக்காகவும் அமைதிக்காகவும் இயேசு மனுவானார். உண்மைக்காகவும் நீதிக்காகவும் அவரே பலியானார்.
ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம்.
ஒன்று கூடுவோம், உணர்ந்து வாழுவோம்,
சுயநலம் நீக்கி பிறர் நலம் காத்து அன்பினில் நாம் இணைவோம். வாருங்கள் வாருங்கள் ஆலயம் வாருங்கள், அனைவரும் வாருங்களே, அனைவரும் வாருங்களே. ஏழை எளியவர் வாழும் இடங்களில் இறைவன் வீடாகும். வறுமை பிடியிலே அலறும் குடில்களில் இறைவனின் மொழியாகும்.
வாழும் இடங்களே இறைவன் வீடாகும். வறுமை பிணியிலே அலறும் துதிகளே இறைவனின் மொழியாகும்.
பகிர்ந்து வாழுவோம், பசியை நீக்குவோம்.
பகிர்ந்து வாழுவோம், பசியை நீக்குவோம்.
இறைவனின் ஆலயம் பாருங்கள், அனைவரும் பாருங்களே, அனைவரும் பாருங்களே.
கண்களை மூடி ஆண்டவருடைய திரு இருதய பெருவிழாவை கொண்டாடுகிற இந்த நவ நாட்களில் கடவுள் அபரிமிதமாக கடந்த ஆண்டுகளாக நம்மை ஆசிர்வதித்து வழி நடத்துகிறார். ஒவ்வொரு ஆண்டும் இயேசுவின் தூய இருதயத்தை மகிமைப்படுத்தி பெருவிழா ஏறெடுத்து கொண்டாடுகிற வேளையில் கடவுளுடைய அன்பை நீங்கள் சுவைக்கிறீர்கள். கடவுளுடைய தன்னலமற்ற இரக்கத்தை பெற்றுக் கொள்கிறீர்கள். கடவுளுடைய தூய இருதயத்திலிருந்து வருகின்ற அமைதி உங்கள் உள்ளத்தில் என்றென்றும் தங்கியிருக்கிறது. முழு மனதோடு நன்றி சொல்ல வருகிற நீங்கள் இந்த ஆசீர்வாதமான திருப்பலியில் நீங்களும் உங்கள் குடும்பமும் பல்வேறு நன்மைகளை பெற்றுக்கொள்ள இந்த தெய்வீக திருப்பலியை ஒப்புக் கொடுக்கிற அருட்தந்தை ஆகிய நான் சிறப்பான விதத்தில் உங்கள் பங்கு தந்தை மற்றுமாக இருக்கிற இன்றைய நாளினுடைய அடைக்கல அன்னை அன்பிய இறை குடும்பங்கள், இறை மக்கள், இந்த பங்கு திரு அவை ஒப்பு கொடுத்து ஆண்டவருடைய அருட்துணையை ஆசீரை பெற பக்தியோடு நாம் ஜெபிப்போமாக. தந்தை, மகன், தூயாவியாரின் பெயராலே. நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் அருளும் கடவுளின் அன்பும் தூயாவியாரின் நட்புறவும் உங்கள் அனைவரோடும் இருப்பதாக.
இறை இயேசு கிறிஸ்துவில் எனக்கு பிரியமான சகோதர சகோதரிகளே, தூய இருதய ஆண்டவரின் இருநூற்றி முப்பத்தி எட்டாவது பெருவிழாவை நான்காவது நாளாகிய இன்று நாம் ஒவ்வொருவரும் சிந்திக்கவிருக்கிற மைய சிந்தனை எதிர்நோக்கின் திருப்பயணத்தில் தன்னலமற்ற இதயம் என்கிற சிந்தனையில் நமக்கு திருப்பலி நிறைவேற்றி இறை அருளையும் ஆசிரியரையும் பெற்றுக் கொடுக்க வந்திருக்கும் நம்முடைய பாசத்திற்குரிய தந்தை அருட்பணி மனுவேல் அவருடைய உடல் உள்ள நலத்திற்காகவும் இந்த திருப்பலியில் நாம் சிறப்பாக ஜெபிப்போம். மேலும் இந்த நாளை சிறப்பிக்கின்ற தூய அடைக்கல அன்னை அன்பிய பொறுப்பாளர்களுக்காகவும் அன்பியத்தில் இருக்கிற அனைத்து இறை குடும்பங்களுக்காகவும் நாம் சிறப்பாக இந்த பலியில் ஜெபிப்போம். மேலும் இன்றைய திருப்பலியானது மிஸ்ஸஸ் ஷிஜு பிறந்த நாளை கொண்டாடுகிற நன்றியர்களாகவும் அவருடைய குழந்தைகளுக்கு நல்ல வாழ்க்கை.
வருந்தி மனம் திருந்தி உம்மை சரணடைந்தோம். எம்மை ஏற்று மன்னித்தருள உம்மை வேண்டுகிறோம். இறைவன் இணைத்ததை மனிதன் பிரிக்காதிருக்கட்டும் என்ற உன்னத வார்த்தைக்கு ஏற்ப இன்று பெரும்பாலான தம்பதியினர் அன்பின்றி பொறுப்பின்றி பிரிகிறார்கள். இதற்கு அவர்கள் மட்டுமல்ல, பெற்றோர் உற்றார் உறவினர்களும் காரணமாகின்றனர். இதற்காக இறைவா உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பை வேண்டுவோம். மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மை சரணடைந்தோம். எம்மை ஏற்று மன்னித்தருள உம்மை வேண்டுகிறோம். அன்பின் இறைவா, கூட்டு குடும்பமாய் வாழாமல் சிறு குடும்பமாய் சுயநலமாய் கணவன் மனைவி இரு பிள்ளைகள் என்று வாழ்கிறோம். இதற்காக இறைவா உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம். மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மை சரணடைந்தோம். எம்மை மன்னித்தருள உம்மை வேண்டுகிறோம். தாயும் தந்தையுமான இறைவா, பெற்ற பிள்ளைகளை சீராட்டி வளர்க்கிறோம். தெருக்களில், அனாதை இல்லங்களில் உணவு உடையின்றி, முக்கியமாய் அரவணைப்பின்றி தவிக்கும் பிள்ளைகளுக்கு உதவிக்கரம் நீட்ட மறுக்கிறோம். இதற்காக இறைவா உம்மிடம் மனம் மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மை சரணடைந்தோம்.
மனம்
எம்மை ஏற்று மன்னித்தருள உம்மை வேண்டுகிறோம். கருணையின் இறைவா, அல்லும் பகலும் அயராது உழைத்து பிள்ளைகளை நல்ல நிலைக்கு கொண்டு வரும் பெற்றோரை பெரும் சுமையாக எண்ணி அவர்களை முதியோர் இல்லங்களில் தவிக்க விடுகிறோம். தன் குடும்பம் மட்டும் நிம்மதியாய் வாழ நினைக்கிறோம். இதற்காக இறைவா உம்மிடம் மனம் வருந்தி மன்னிப்பு கேட்கிறோம்.
மனம் வருந்தி மனம் திருந்தி உம்மை எம்மை ஏற்று மன்னித்தருள உம்மை வேண்டுகிறோம்.
எல்லாம் வல்ல இறைவன் நம்மீது இரக்கம் வைத்து நம் பாவங்களை மன்னித்து நமக்கு நிலை வாழ்வை அருள்வாராக.
ஆமென். உன்னதங்களிலே கடவுளுக்கு ஆசி உண்டாகுக. உலகினிலே நல்மனதோர்க்கு அமைதியாகுக. உம்மை புகழ்கின்றோம், உம்மை ஆராதிக்கின்றோம், உம்மை மாட்சிப்படுத்துகின்றோம்.
உமது மேலான மாட்சியின் பொருட்டு உமக்கு நன்றி கூறுகின்றோம். ஆண்டவராகிய இறைவா, வானுலக அரசரே, எல்லாம் வல்ல தந்தையாகிய இறைவா, ஒரே மகனாய் உதித்த ஆண்டவரே இயேசு கிறிஸ்துவே.
தந்தையின் திருமகனே, தந்தையின் திருமகனே, உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். உலகின் பாவங்களை போக்குபவரே, எங்கள் மன்றாட்டை ஏற்றருளும்.
தந்தையின் வலப்பக்கம் வீற்றிருப்பவரே, எங்கள் மேல் இரக்கமாயிரும். ஏனெனில் இயேசு கிறிஸ்துவே, நீர் ஒருவரே தூயவர், நீர் ஒருவரே ஆண்டவர், நீர் ஒருவரே உன்னதர், தூய ஆவியோடு தந்தையாகிய இறைவனின் மாட்சியில் இருப்பவர் நீர்.
மன்றாடுவோமாக. கருணை கடலாகிய ஆண்டவரே, அன்பார்ந்த உம் திருமகனின் இதயத்தை எண்ணி பெருமை கொள்ளும் நாங்கள் தம் அன்பினால் அவர் எங்களுக்கு புரிந்து வருகின்ற வியத்தகு நன்மைகளை நினைவு கூறுகின்றோம். இவ்வாறு விண்ணக கொடைகளின் ஊற்றாகிய அத்திரு இருதயத்திலிருந்து பொங்கி வழியும் அருளை நாங்கள் பெற்றுக்கொள்ள தகுதி பெற செய்தருள்வீராக. உம்மோடு தூயாவியாரின் ஒன்றிப்பில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்றவர் வழியாக உம்மை மன்றாடுகின்றோம்.
எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். இயல் ரெண்டு, இறை வார்த்தைகள் ஒன்று முதல் ஐந்து வரை. எனவே கிறிஸ்துவிடமிருந்து நீங்கள் ஊக்கம் பெற்றுள்ளீர்களா? அன்பினால் ஆறுதலும் தூய ஆவியினால் தோழமையும் பரிவுள்ளமும் இரக்கமும் கொண்டுள்ளீர்களா? அப்படியானால் நீங்கள் ஒரே எண்ணமும் ஒரே அன்பும் ஒரே உள்ளமும் கொண்டவராய் திகழ்ந்து ஒரு மனத்தவராய் இருந்து என் மகிழ்ச்சியை நிறைவாக்குங்கள். கட்சி மன கட்சி மனப்பான்மைக்கும் வீண் பெருமைக்கும் இடம் தர வேண்டாம். மனசாட்சியோடு மற்றவர்களை உங்களிலும் உயர்ந்தவராக கருதுங்கள். நீங்கள் யாவரும் உங்களை சார்ந்தவற்றில் அல்ல, பிறரை சார்ந்தவற்றிலேயே அக்கறை கொள்ள வேண்டும். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த மனநிலையே உங்களிலும் இருக்கட்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு.
வழியும் உண்மையும் வாழ்வும் நானே. என் வழியாயன்றி எவரும் தந்தையிடம் வருவதில்லை. அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக. மாற்கு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். இயல் பத்து, இறை வார்த்தைகள் முப்பத்தி ஐந்து முதல் நாற்பத்தி ஐந்து முடிய. செபதேயுவின் மக்கள் யாக்கோபும் யோவானும் அவரை அணுகிச் சென்று அவரிடம், போதகரே, நாங்கள் கேட்பதை நீர் எங்களுக்கு செய்ய வேண்டும் என விரும்புகிறோம் என்றார்கள். அவர் அவர்களிடம், நான் என்ன செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்கள் என்று கேட்டார். அவர்கள் அவரை அணுகி, நீர் அரியணையில் இருக்கும்போது எங்களுள் ஒருவர் உமது வலப்புறமும் இன்னொருவர் உமது இடப்புறமும் அமர்ந்து கொள்ள எங்களுக்கு அருளும் என்று வேண்டினர். இயேசுவோ அவர்களிடம், நீங்கள் என்ன கேட்கிறீர்கள் என உங்களுக்கு தெரியவில்லை. நான் குடிக்கும் துன்ப கிண்ணத்தில் உங்களால் குடிக்க இயலுமா? நான் பெறும் திருமுழுக்கை உங்களால் பெற இயலுமா என்று கேட்டார். அவர்கள் அவரிடம், இயலும் என்று சொல்ல, இயேசு அவர்களை நோக்கி, நான் குடிக்கும் கிண்ணத்தில் நீங்கள் குடிப்பீர்கள், நான் பெறும் திருமுழுக்கையும் நீங்கள் பெறுவீர்கள். ஆனால் என் வலப்புறத்திலும் இடப்புறத்திலும் அமரும்படி அருளுவது எனது செயல் அல்ல, மாறாக அவ்விடங்கள் யாருக்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளதோ அவர்களுக்கே அருளப்படும் என்று கூறினார். இதை கேட்டுக்கொண்டிருந்த பத்து பேரும் யாக்கோபு மீதும் யோவான் மீதும் கோபம் கொள்ள தொடங்கினர். இயேசு அவர்களை வரவழைத்து அவர்களிடம், பிற இனத்தவரிடையே தலைவர்கள் என கருதப்படுகிறவர்கள் மக்களை அடக்கி ஆளுகிறார்கள். அவர்கள் பெரியவர்கள், அவர்கள் மீது தங்கள் அதிகாரத்தை காட்டுகிறார்கள். ஆனால் உங்களிடையே அப்படி இருக்கக்கூடாது. உங்களுள் பெரியவராக இருக்க விரும்புகிறவர் உங்கள் தொண்டராய் இருக்கட்டும். உங்களுள் முதன்மையானவராக இருக்க விரும்புகிறவர் அனைவருக்கும் பணியாளராக இருக்கட்டும். ஏனெனில் மானிட மகன் தொண்டு ஏற்பதற்கு அல்ல, மாறாக தொண்டு ஆற்றுவதற்கும் பலருடைய மீட்புக்கு ஈடாக தம் உயிரை கொடுப்பதற்கும் வந்தார் என்று கூறினார். ஆண்டவரின் அருள்வாக்கு.